ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன விஷயமா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனா இப்போ எல்லாருக்கும் சூப் செஞ்சு அசைச்சிட்டாங்க. இதை வந்து பெருமையாக அதாவது முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மாவுக்கு பொருட்களை. அதே மாதிரி மனோஜ் வந்து செமத்தியாக வாங்கி கட்டிக்கிட்டாரு. இப்போ சந்தோஷ் பேச்சை கேட்டு செமையாக அடி வாங்கி இப்போ வீடு திரும்புகிறாரு. நம்ம நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னோம்னா இதுக்கு மேலே அடி விழுகும், அதனால் பில்டப் பண்ணி மனோஜ் வந்து மறைச்சிட்டாரு. இப்போ இந்த விஷயத்த பார்த்து யாருமே நம்பலை, இவன் வந்து ரீல் விட்றான் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த உண்மை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து தெரிய போகுது முத்துக்கு. அப்போ வந்து மனோஜ் வந்து எதுக்காக அடி வாங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முத்து வந்து இவன் போய் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானா அப்படின்னு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் தெரிய வரும். அதே மாதிரி இப்போ செமத்தியாக அடி வாங்கினதுக்கு ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ மீனாவோட பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே மீனாவை பிடிக்காதவங்க பொறாமப்படுறாங்க.